இப்போ மதிவதனி பேசிட்டு போயிட்டாங்க. ஆனால் இவன் விரட்டிக்கிட்டு போயிருக்கணும்ல. இவன் என்ன செய்கிறான் தெரியுமா? ஓடி போய் சுடுகாட்டில் உட்காந்துக்கிறான். டேய், அங்கே பேசியாச்சு, சண்டை போட்டாச்சு, திரு திருன்னு ஓடி வந்து என்ன செஞ்சுருக்கணும்? நீ ஒரு கூட்டத்தை போட்டிருக்கணும், பேசியிருக்கணும். பேசாமல் நீ ஏன் சுடுகாட்டில் போய் உட்காந்துருக்க? என்னைக்கா இருந்தாலும் மதிவதனி அங்கே தானே வரும் அப்படின்னு அவன் உட்காந்துருக்கான் அட்வான்ஸாக போய். இவங்க இந்த மாதிரி கேஸ். அடுத்து சரி, இவங்க யார்? இப்போ வந்து ஆராய்ச்சி எல்லாம் ஏகப்பட்டது பண்ணுவாங்க இவங்க. இந்த சங்கீஸ், நீங்கள் இனிமேல் வந்து யாரும் பார்ப்பனரும் தயவு செய்து சொல்லாதீங்க, மனசு புண்படுது அப்படின்னா பார்ப்ஸ் அப்படின்னு சொல்லுங்க. இப்போ நீங்கள் சங்கினா சங்கீஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஒரு ஸ்டைல் மாம்ஸ் அப்படின்னு கூப்பிட்றோம்ல, மாம்ஸ் மாமானா மாம்ஸ் அப்படின்னு கூப்பிட்றோம்ல, அது மாதிரி இனிமேல் இவங்களை வந்து பார்ப்ஸ் அப்படின்னு கூப்பிட்டோம்னா பப்ஸ் இல்லை பார்ப்ஸ், பாப்கார்ன்ஸ் அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், ஒரு வார்த்தையை அறிமுகப்படுத்தி விடுவோம். உண்மையிலேயே அந்த நிகழ்ச்சி இப்போது அதே மாலை முரசிட்டம் நான் பணிவோடு ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன் இந்த கூட்டத்தின் வாயிலாக. கோயம்புத்தூரில் அர்ஜுன் சம்பத்தினுடைய தெருவில் யாருமே கருப்பு சட்டையோ சிவப்பு சட்டையோ போட்டவர்கள் வர வேண்டாம், யாரும் வர வேண்டாம். அதே அர்ஜுன் சம்பத்து குடியிருக்கக்கூடிய தெருவில் மாலை முரசு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும். நானும் மதிவதனியும் அந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும். நீ 1000 பேரை 1,00,000 பேரை நீ அங்கே திரட்டி நிப்பாட்டு, உன் ஆளுகளை நிப்பாட்டு. அந்த இடத்துல என்ன நடக்குதுங்கிறத மாத்திரம் அப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, இடைவேளைக்கு பின்னாடி பாருங்க. எங்கிட்ட கிடந்து கூட்டிட்டு வரட்டும், உதிர்ந்த மசர்களை புறத்தையும் அள்ளிட்டு வரட்டும். இப்போ என்ன அது வந்துட்டு போட்டு, நமக்கு அது பிரச்சனையே கிடையாது. நானும் மதிவதனி மட்டும். நீ எவ்வளோ வேற வேணாலும் நம்ம கரசேவையில் புகழ்பெற்ற கேடி ராகவனை கூட நீ கூட்டிட்டு வா, எனக்கு அது கூட பிரச்சனை கிடையாது. நான் சொல்கிற கர சேவைங்கிறது ராமர் கோயிலுங்கிறது. நீங்கள் எது நீங்களா நினச்சி நினச்சி கைதட்டாதீங்க. கூட்டிகிட்டு வா, கூட்டிகிட்டு வந்து நீ என்ன செய்ய, நிப்பாட்டு. யார் வேணாலும் பேசட்டுமியா, நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறோம். நான் ஒரு பாவாடை பேசுகிறேன், அந்த அம்மாவும் பேசட்டும். நீ பதில் சொல்லு. இல்லை எங்களை அடிக்கிறதுனால நீ ரெடியாவா, ஆயுதங்களோடு கூட நீ வரலாம். நாங்கள் எதுவும் இல்லாமல் தான் வருவோம். பெரியார் என்ற படத்தை இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு மட்டும் என்ன செய்வோம், நின்று பேசிக்கிட்டே நிற்போம். நீ எவ்வளோ வேணாலும் வா. மாலை முரசு அந்த கூட்டத்தை இம்மிடியட்டாக ஏற்பாடு பண்ணணும். கோயம்புத்தூரில் நான் இந்த கூட்டத்தை கூட சொன்னேன், இந்த கூட்டத்தை கூட இவர்கள் எங்கு வலுவாக இருப்பதாக கருதுகிறார்களோ அந்த இடத்துல கூட்டம் போடுங்கன்னு நான் உமா கிட்ட சொன்னேன். அந்த இடத்துல போடுங்க. மயிலாப்பூரா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் வலுகளெல்லாம் ஒரு இளவும் கிடையாது. அங்கே நீங்கள் என்ன செய்யுங்க, இவர்கள் இருப்பதாக நினைக்கக்கூடிய இடத்துல அந்த கூட்டத்தை போடுங்க, கண்டன கூட்டத்தை. அரங்கமே வேண்டாம்.
பார்த்துடலாம், என்ன நடக்குன்னு பார்த்துடலாம். அங்கே வந்திருக்கக்கூடிய ஜனங்கள் அவர்களை திருப்பி அடிக்கக்கூடிய வேலையை அங்கே நாங்கள் செய்துவிட்டு வந்து விடுவோம், மறந்துடக்கூடாது. அது நானும் மதிவதனி அவர்களும் கிடையாது, யார் வேண்டுமானாலும் செய்யலாம். சூர்யா கிருஷ்ணமூர்த்தியும் செஞ்சிடலாம், உமா அவர்களும் செஞ்சிடலாம், சிங்கராயரும் செஞ்சிருவார். ஏன்னா அப்படித்தான் அவர்களை என்ன செய்யணும், எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா, மாலை முரசு வந்து இந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் தயவு செய்து என்ன செய்யுங்க, இன்னும் கூட வலுவாக செய்யுங்க. ஆனால் அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆட்களை பேச வைக்கிறது, அதனால வந்து ஒரு மீடியா அட்டென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. அதில் வந்து அவர் பெண்களை நிப்பாட்டிட்டாச்சுன்னா அவர் மிரட்டி மீடியா அட்டென்ஷனுக்கு நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு அட்டென்ஷன் தேவை, எங்களுக்கு வேற ஒரு விஷயம் தேவை, அந்த தேவையை நாங்கள் நிறைவேற்றுவோம். அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டங்கள் நடைபெறும். இன்னொன்றையும் அர்ஜுன் சம்பத்துகள் புரிய வேண்டும், அதிகாரத்தில் இருந்து கொண்டு நாங்கள் பேசுபவர்கள் அல்ல, மறந்துடக்கூடாது. அதிகாரத்தை எதிர்த்தே வாழ்நாள் முழுவதும் பேசியவர்கள் மறந்துடக்கூடாது. அதிகாரத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால தான் நீ இன்னைக்கு பேசுற மத்தியில். இப்போ மோடியும் மேலே அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்னு ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னால் இவர்கள்லாம் எங்கே இருப்பாங்கன்னு தெரியுமா? 40 தொகுதியிலையும் நாடாளுமன்ற தொகுதியிலையும் ஆய்வுகளுக்கு நான் போகிறேன், தலைமையிலிருந்து அனுப்புகிறாங்க, போனேன். 40 தொகுதியவும் ஆய்வு பண்ணுறேன். 40 தொகுதியிலையும் அரசியல் பிரச்சனை என்ன, சமூக பிரச்சனை என்ன, பொருளாதார பிரச்சனை என்ன, ஒவ்வொரு கட்சிக்குள்ளே என்ன பிரச்சனை என்ன, எல்லாத்தையும் ரிப்போர்ட் பண்ணி ஒரு 500 பக்கம் ரிப்போர்ட் ரெடி பண்ணி தேர்தலுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி கொண்டாந்து கொடுத்தாச்சு. 40 தொகுதியிலையும் நம்ம ஜெயிப்போம். மோடி வருகிறார், தனித்த முறையில் வருகிறார், ரொம்ப நல்லது. 28 முறை வந்தாலும் நமக்கு பிரச்சனையே கிடையாது. நம்ம இன்னும் கொஞ்சம் லீடிங் தான் போவோமே ஒழிய மோடி வந்தால் கொடுக்குறோம். ஏன் இவர்கள் யாருன்னு சொல்கிறேன், ஏன் சண்டைக்கு வர்றாங்கன்னு சொல்கிறேன். அசஸ் பண்ணுறோம். கோயம்புத்தூரில் 40 தொகுதியும் 6 மாதம் பயணம் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியும் தமிழ்நாட்டுக்குள்ளே இவர்கள் யார், இவர்கள் எங்கு இருக்கிறார்கள், இவர்களுடைய எண்ணிக்கை என்ன, லிஸ்ட்டு என் கையில் இருக்குது. நான் நிறைய எடுத்திருக்காங்க, நான் ஒரு ஆய்வை பண்ணேன், அதை சொல்கிறேன். நான் 40 வெற்றி பெறும். தேர்தல் அறிவிச்சாச்சு, வேட்பாளர் அறிவிச்சாச்சு, அவங்க நிறைய பேர் அறிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. 40 வெற்றி பெறும். அதுக்கு பின்னாடி ஓட்டு எண்ணிக்கை இது நடந்துக்கிட்டு இருக்கு. 10 தோத்துருமாம்ல, 40 வெற்றி பெறும். அங்கே கவுண்டிங் போய்கிட்டு இருக்கு, 2 உளுந்துருச்சாம்ல, 40 வெற்றி பெறும். எழுத்து பாருங்க, 50லேருந்து 20க்குள்ளே வந்துடும், 25லேருந்து 50க்குள்ளே வந்துடும். அப்படியே இவர்கள் யார், இவர்கள் எப்படி ஓட்டு வாங்குறாங்க, இவங்க என்ன கிராமத்தில் செய்கிறாங்க, எல்லா விவரங்களும் ஒரு தொகுப்பு கையில் இருக்கு.
அப்படி போய் பார்க்கும்போது என்ன நடந்ததுன்னு சொல்லட்டுமா உங்களுக்கு? இவங்களை தலப்பா கட்டுறதுக்கு ஊருக்குள்ளே ஒரு கும்பல் திருறாங்கன்னு எனக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு. யார? இந்த சங்கிகள் இருக்கான்ல, இவன் இங்கேருந்து இங்கே போகிறான். இப்போ பேசும்போது சொன்னாங்கல்ல, இந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பீகார்லேருந்து வந்த ஒருத்தர் திராவிடத்தை வீழ்த்துவதற்காகவே மூத்த ஊடகவியலாளராக அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இல்லை, அந்த ஆள் அது பரம்பரை சங்கி கிடையாது, அதுவும் பஞ்சத்துக்கு சங்கி. ஏன் தெரியுமா? எனக்கே தெரியும், நான் வகுப்பு நடத்தியிருக்கேன் அந்த ஆளுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரில். 1996 ஒரு பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன் நடந்தது தெரியுமா? அந்த பஞ்சாயத்து போர்டு தேர்தலில் அப்போ அந்த சின்ன பையன் ஸ்ரீரங்கம் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலுக்கு உட்பட்ட வார்டில் கதிரருவாள் சின்னத்தில், மாதிரக்கூடாது, கதிரருவாள் சின்னத்தில் போட்டி போட்டு 21 ஓட்டு வாங்கினவன் தான் அந்த ரங்கராஜ் பூண்டே. அப்போ அது யாருன்னு தெரியுது உங்களுக்கு? அது பஞ்சத்துக்கு சங்கி. பரம்பரை சங்கிங்கிறவன் தாட் இருக்கும் அவனுக்கு, பஞ்சாப் தாட் அப்படின்னு ஒரு தாட்டு வச்சுக்கிட்டு தெரிவானுங்க. அவனுங்க வேற, அவனுங்க தான் இவனுங்களை பூரா பேர் என்ன செய்யறது, இயக்கிறவன். இப்போ இவங்கெல்லாம் யார்? இப்போ மதிவதனி வந்து நின்று பேசுகிறாங்க. இப்போ அர்ஜுன் சம்பத்து வாரான், திடீர்னு எந்திரிச்சு வாரான். அவன் பஞ்சத்துக்கு சங்கி, அது பளிச்சுன்னு தெரியும். ஐயா எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு போய் நின்ட்டான்ல, அது தெரியுது. ஒரு யாரோ ஒரு ஆள், அவனே பிரேதம் மாதிரி படுத்து கிடக்கான். அவன்கிட்ட போய் இவன் வந்து எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். இந்த கேரக்டர் எல்லாத்தையும் நீங்கள் அப்படியே வரிசையாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உதாரணம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நம்ம எல்லோரும் ரயில்வே ஸ்டேஷன் போகிறோம், ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறோம். இந்த ரயில் ஒன்றாவது நடைமேடையில் வருகிறது அப்படின்னு சொன்னோன்னா நம்மெல்லாம் என்ன செய்வோம், ட்ரெயின் வரும், ஏறி போயிடுவோம். ஆனால் சங்கி என்ன பண்ணுவான்னா, நடைமேடையில் தான் ரயில் வருதோன்னு சொல்லி தண்டவாளத்தில் குதிச்சுருவான், படக்குன்னு பொதுக்குன்னு குதிச்சுருவான். நம்ம ட்ரெயினில் ஏறி போனதுக்கு முன்னாடி செய்தியில் பார்ப்போம், 3 பேர் செத்துட்டான் அப்படின்னு சொல்லி. இவங்க அந்த கேரக்டர். இவங்களை ரொம்ப சீரியஸாகவே நம்ம எடுத்துக்கிட கூடாது. நான் கூட கொஞ்சம் சீரியஸாக தான் யோசிச்சேன் முன்னாடி. நம்ம ஒரு தடவை பேசிட்டோம் அப்படின்னு சொன்னாலே இவங்க 3 தடவை மன்னிப்பு கேட்குறாங்க நம்மகிட்ட. என்ன இவங்கள்ட்ட பேச, கிருஷ்ணமூர்த்தி சொன்னார்ல, சண்டைனா சட்டை கிளியணும், சட்டை கிளியாத சண்டை அது என்ன சண்டை? அர்ஜுன் சம்பத் போன்ற நபர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி அப்பா, இதுக்கு மாத்திரம் நீங்கள் அது அர்ஜுன் சம்பத்தோ அண்ணாமலையோ கருணாகமோ ஏதோ ஒரு பாம்போ குட்டியோ எலியோ ஏதோ ஒன்று, நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு 3 சொல் பிரபலமான சொல், 3 சொல். ஒன்று தோழர்களே அப்படின்னு பெரியார் என்ன செஞ்சார்? எல்லாரையும் கூப்பிட்டார். தோழர்களே அப்படின்னா முடிஞ்சு வச்சு, ஏற்றத்தாழ்வே இல்லை அந்த சொல்லுக்கு, ஏற்றத்தாழ்வில் சமம். அதுக்கடுத்து அண்ணா என்ன செஞ்சார்? தம்பிகளே அப்படின்னு சொன்னார். கலைஞர் என்ன சொன்னார்? உடன்பிறப்பேன்ட்டார். அவர் உடன்பிறப்பேன்ட்டார். எம்ஜிஆர் வந்தார், ரத்தத்தின் ரத்தமேன்ட்டார். அவர் blood test B positive A positive எல்லாத்தையும் நாங்கள் தான்டா அப்படின்னு சொல்லி அவரும் நின்றுட்டார். வந்து நம்ம லைன்ல நின்னார். அப்போ எல்லாரும் நின்றுட்டாங்க. நான் என்ன கேட்குறேன் அர்ஜுன் சம்பத்திட்ட, எப்பா நீ ஒன்றே ஒன்று செய், நீ யாருக்காக வாதாடுறியோ, எந்த பார்ப்பனர்களுக்காக வாதாடுகிறாயோ அவர்களை உன்னை பார்த்து தோழரே அர்ஜுன் சம்பத், ரத்தத்தின் ரத்தமே அர்ஜுன் சம்பத் அப்படின்னு ஒருத்தனை கூப்பிட சொல்லு. நாங்கள் பேசுகிறதே நிப்பாட்டிடுறோம். ஆர்எஸ்எஸ் தலைவன் உன்னை பார்த்து தோழரே அர்ஜுன் சம்பத் வாங்க அப்படின்னா கூப்பிடுவான். சங்கர மடத்தில் தான் நீங்கள் வாசலில் தானே போய் உட்காந்துருக்கீங்க. அந்த வாசலில் உட்காந்துருக்கிற எது என்னன்னு பார்த்தா பச்சையாக இருக்குது. அந்த பச்சை என்னன்னு பார்த்தா இவங்க அந்த அந்த மலங்கழிச்ச எடுத்து கொண்டாந்து வாசலில் போட்டு கழுவி இவங்களை உட்கார வைக்கிறாங்களான்னு சந்தேகமாக இருக்கே. எதுக்கு உங்களுக்கு மானம் ரோஷம் இதெல்லாம் எதுக்கு? ஈன மானம் எதுவும் இல்லாமல் தானே அலைகிறீங்க. உங்களுக்கு எதுக்கு கோபம் வரணும்? உங்களுக்கு எதுக்கு செருப்பு? உங்களுக்கு எதுக்கு கழுதை? எல்லாம் இதெல்லாம் எதுக்கு? நீ உனக்கு எதுக்கு மேடை? இங்கே ஒரு ஆள் கவர்னர் அங்கே உட்காந்துக்கிட்டு செக்யூலரிசம் is European concept அப்படிங்கிற அந்த ஆள். கவர்னரே யூரோப்பியன் கான்செப்ட் தான் அந்த பதவி. கவர்னர் மாளிகையே யூரோப்பியக்காரன் கட்டினது தான். அவன் பேசுகிற மைக்கே யூரோப்காரன் கண்டுபிடிச்சது தான். நீ என்னத்தை கண்டுபிடிச்ச? புட்டை வச்சிருப்ப, நீராவியை வச்சு புட்டை வச்சிருப்ப. அவன் ஐரோப்பாவில் வந்து நல்ல ஆவி எது கெட்ட ஆவி எதுன்னு ஆராய்ச்சி பண்ணாங்க. ஆவியை பற்றி ஒரு ஆராய்ச்சி, அதை கண்டுபிடிச்சி தான் அவங்க கடைசியில் பரிசுத்த ஆவின்னு ஒன்று இருக்குன்னு அவங்க சொன்னாங்க. அந்த ஊரில் ஐரோப்பாவில் பரிசுத்த ஆவின்னு ஒன்று இருக்குன்னு சொன்னதுக்கு பின்னாடி அப்புறம் அங்கே இருக்கிற விஞ்ஞானிகள் இருப்பான்ல, அவன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீராவின்னு ஒன்று இருக்குன்னு அவங்க சொன்னாங்க. அதிலிருந்து தான் சயின்ஸ் அப்படின்னு அவன் சொன்னான். சயின்ஸுக்கும் கிறிஸ்தவ மத பீடத்துக்கு இடையில சண்டை நடந்துச்சு. கலீலியோவை கொண்டானுங்க, எல்லாரையும் கொண்டு முடிச்சிட்டானுங்க அவனுக்கு. அதுக்கு பின்னாடி இப்போ உட்காந்து பரமண்டலங்களில் இருக்கும் பரிசுத்த தந்தையை எங்களை மன்னிச்சிரு, நாங்கள் தெரியாமல் கலீலியோவை கொண்டுட்டோம்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டு, இருக்கட்டும். அவன் அப்படி பண்ணினதுக்கு பின்னாடி நீராவியை கண்டுபிடிச்சி தொழில் வளர்ச்சியில் ஐரோப்பா முன்னேறிடுச்சு. நல்லா ஐரோப்பா முன்னேறிடுச்சுன்னு சொல்கிறான்ல, ஐரோப்பா முன்னேறிடுச்சு. எதை எதிர்த்து முன்னேறிச்சு? ஐரோப்பிய மத பீடங்களுக்கு எதிரான முன்னேற்றம் ஐரோப்பிய முன்னேற்றம். ஒரு நாடு முன்னேற வேண்டுமானால் அந்த நாட்டின் அரசையும் மதத்தையும் விமர்சனத்திற்கு உள்ளாக்க வேண்டும். அரசும் மதமும் எங்கு விமர்சிக்கப்படுகிறதோ அந்த சமூகம் முன்னேற துடிக்கிறது என்று பொருள். மறந்துடக்கூடாது. நீ என்ன எங்களை என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? முன்னேறிட்டான் ஐரோப்பா, என்ன செஞ்சிட்டான்? முன்னேறிட்டான். அப்ப ஆவியெல்லாம் அவங்க கண்டுபிடிக்கும் போது நீ என்ன கண்டுபிடிச்ச?
கோலா புட்டு, இட்லி, எது எது இந்தந்த ஐட்டங்கள்லாம் கண்டுபிடிச்சிட்டு கடைசியில் போய் ஆறு ஓடுற மண்டபத்தில் போய் நல்லா தின்னுட்டு படுத்து இன்னொரு ஆவி விட்டு அது பேர் கொட்டாவி. தான் நீ செஞ்ச என்ன? நீ கண்டுபிடிச்ச யூரோப்பியன் கான்செப்டுங்கிற நீ போட்டிருக்கிற கோட்டு என்னது? அது யூரோப்காரன் கண்டுபிடிச்சது. சட்டை என்னது? யூரோப்காரன் கண்டுபிடிச்சது. பேண்ட் என்னது? அன்னைக்கு காட்டு மிராண்டி மாதிரி தானே சுற்றிக்கிட்டு இருந்த. கிராப்பு வெட்டி விட்டவன் யார்? மனுஷன் போட்ட குட்டி மாதிரி அழைக்கிறான் அப்படின்னு சொல்லி கிராப்பு வெட்டி விட்டவன் அவன் தான் வெட்டி விட்டான். எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. ஒரு நாகரிகத்தை நீ எடுத்துக்கிட்ட. ஐரோப்பியன் கான்செப்ட் நீங்கள் பேசலாமா? அர்ஜுன் சம்பத்து நீ வந்து, நான் வந்து அடிக்கடி சொல்லுவாப்புல, நான் தமிழ் இந்து அப்படின்னு ஓயாமல் சொல்லுவாப்புல. நீ தமிழ் இந்துன்னு சொல்கிற, நான் கேட்குறேன், தமிழில் தொல்காப்பியத்திலிருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற இலக்கணம் வரைக்கும் இலக்கியங்கள், புத்தகங்கள், இதெல்லாம் இருக்குல்ல. நீங்கள் தொல்காப்பியம், 11 கீழ்கணக்கு, ஐம்பெருங்காப்பியம் எல்லாமே இருக்குல்ல தமிழில், சங்க இலக்கியங்கள் எல்லாமே இருக்குல்ல. அந்த நூல்கள் எதிலாவது ஒரு இடத்துல சனாதனம் அப்படின்னு ஒரு சொல்லு இருக்கா? சொல்லு ஏதாவது ஒரு இடத்துல. சரி விட்டுரு. கம்பராமாயணம், மகாபாரதம், திருவாசகம், தேவாரம், 4000 திவ்ய பிரபந்தம், பக்தி இலக்கியங்கள், இதெல்லாம் நான் படிச்சிருக்கேன். திருவிளையாடல் புராணம் எல்லாமே படிச்சிருக்கேன். எங்கேயாவது அந்த புத்தகத்தில் ஒரு இடத்துல சனாதனம் என்ற சொல் இருக்கா? சொல்லு. தமிழ் இந்துங்கிற அப்படின்னா சனாதனம்ங்கிற சொல்லு இவ்வளவு காலம் எழுதியிருக்கணும்ல. சனாதனம் என்ற சொல் தமிழ் மொழியிலேயே கிடையாது. அவ்வளவு ஏன், கடல்லையே இல்லை. கடல்லையே இல்லாத ஒரு சொல்ல சனாதனம் சனாதனம் சனாதனம்ங்கிறாங்க. என்னன்னே தெரியல. அன்னி இந்தியன் அது என்ன படம், இந்த ரெண்டக்கா ரெண்டக்கான்னு படம் ஒன்று பாட்டு ஒரு பொண்ணு பாடிக்கிட்டு வருவாங்கல்ல, அந்த பொண்ணு பேர் சனா. அந்த பேரை எதுவும் யூஸ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. சனாதனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்பயுமே மாறாதது, அதாகாது இதாகாதது. அப்படின்னா நீ என்ன செய்யணும்? நீ எதுக்கு பேண்ட்டு சட்டை போட்டிருக்க? எப்பயுமே மாறாதது, நிலையானது, அதை மாற்றவே முடியாதது. அப்படின்னா லங்கோடு தானே கட்டியிருக்கணும். அப்போதான் லங்கோடு அந்த காலத்தில் கட்டி இந்த கிரத்து தொங்கும்ல, நாங்கள் தான் பார்த்துருக்கோம்ல, எங்கள் தெருவழியாக போகும்போது தான் பார்த்துருக்கோம்ல, இதோட பாம்பு சட்டை மாதிரி தொங்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் கிராஸ் பண்ணி போயிருக்கோமே. சொல்லு, மாறாதது அதாகுது. அப்படியே வா ரோட்டில் முடியல. நாகரிகம்னு சொல்கிறீல்ல, அப்புறம் என்ன அது மட்டும் மாறாதது நிலையானது? எது மாறாதது? பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா இந்து என்ற சொல் மாறாதது. பெருமைன்னு வந்துருச்சுன்னா பாப்பாங்கிற சொல்லு மாறாதது. பெருமைக்கு பாப்பான், பிரச்சனைனா இந்து. இதுதானே நீங்கள் ரெண்டு பேரும் கடைபிடிச்சிக்கிட்டே இருக்கீங்க. இதில் இப்போ நான் நீங்களாவது பரவாயில்ல, தீகா திராவிடர் கழகம் இப்படி ஒரு பேரில் மட்டும் அடி வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. நாங்கள் பாவாடைன்னு அடி வாங்க வேண்டியிருக்கு. அடிஷனலாக எங்களை பாவாடையும் சேர்த்துக்கிறாங்க. பேர் வேற சேவியர் இருக்கு.
டபுள் அடி அடிப்பாங்க. நம்ம ஒரு விஷயத்தை சொன்னோம்னா கீழே உடனே பாவம், நான் உடனே போய் சிவன் பாவாடை ராயன் அப்படின்னு பேர் இருக்கப்பா விழுப்புரத்துக்கு பக்கத்தில். ராமதாஸுக்கு கோபம் வந்துடும். சிவனுக்கே பாவாடை ராயன் தான் பேர். பாவாடைங்கிறது உடலை மறைக்கிறது. நீங்கள் அதை ஏப்பா இழிவாக நினைக்கிறீங்க? உங்களுக்கு பாவாடை இருந்தாலே பிடிக்காதா அப்படின்னு நான் கேட்டிருக்கேன் அவங்ககிட்ட. இவ்வளோ சண்டை நடக்குது. நீங்கள் அப்படி வந்து இவர்கள் என்ன செய்கிறாங்க? அதாவது ஒரே ஒரு விஷயம், மிரட்டினால் உருட்டினால். நீங்கள் ட்விட்டரில் போய் பாருங்கள், ஒரு பதிவை நம்ம போட்டு விட்டு போனோம்னா அவன் கத்திக்கிட்டே கிடப்பான். நம்ம அடுத்த பதிவுக்கு போயிடுவோம், கத்திக்கிட்டே கிடப்பான். அடுத்து என்ன அவனுடைய நோக்கம்னா பேச்சை நிறுத்துவது, மிரட்டுவது, பேச்சை நிறுத்துவது. இவன் எதையும் போடக்கூடாது. அப்போ தனி மனித தாக்குதல்கள் நடத்துவது, மிரட்டுவது, பெண் என்றால் மிரட்டுவது. நீங்கள் இதுக்கு என்ன செய்யக்கூடாது? பயப்படவே கூடாது. அது வந்து நமக்கு என்னென்னா, சரி என்னை விட்டுட்டு போவோம் அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கும்ல. யாராக இருந்தாலும் என்னட்ட நிறைய பேர் பேசியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. அப்போ என்ன சார் இவ்வளவு அட்டாக் பண்ணுறாங்க, நீங்கள் பாட்டுக்கு நம்ம போட்டுக்கிட்டே போகிறோம்ல. 10 பேர் சேர்ந்து மிரட்டுவான், அவ்வளோதான். அந்த கெப்பாசிட்டி அவ்வளவுதான். அப்போ நம்ம அந்த இதை என்ன செய்யணும், நம்ம வந்து பார்க்கணும். அப்போ அவர்கள் மிரட்டலின் மூலமாக நம்மளை வந்து மனச்சோர்வை உருவாக்குவதற்கான முயற்சியில் அவர்கள் மேற்கொள்வது என்று எப்பயுமே இந்த டவுசர்களுடைய கேரக்டர் என்னென்னா, ராஜதந்திரமாக பிளான் பண்ணுறோம்னு சொல்லி ஒரு ஆப்பு செய்வாங்க அவங்க. கடைசியில் பார்த்தா அந்த ஆப்பில் அவங்களே ஏறி உட்காந்துக்கிட்டு வலிக்குது வலிக்குதுன்னு கத்திக்கிட்டே இருப்பானுங்க. இதான் அவங்க கேரக்டர். நான் பார்த்துருக்கேன். எனக்கு ஒரு அனுபவம் இருக்குல்ல, ஒரு 20-25 வருஷம் இவங்களோட மல்லு கட்டின அனுபவம் இருக்குது. நீங்கள் அப்போ இந்த மாதிரி இவர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த வேலையை தான், அதுதான் மதிவதனி அவர்களிடம் வந்து அவன் அன்னைக்கு நின்னது. இப்போ வந்து ஏதோ ஒரு ட்விட்டரில் கூட பார்த்தேன், இவர் வந்து நம்ம இந்த அர்ஜுன் சம்பத் வந்து நான் வந்து அது என்ன எதை இஸ்ரேலை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட, அதில் ஒருத்தன் போய் கமெண்ட் போட்டு விட்டேன். என்னையா உன் வீட்டம்மாவும் உன் வீட்டம்மா இந்த பாஸ்டரை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு பாஸ்டரும் இஸ்ரேலை ஆதரிக்கிறேன், நீனும் இஸ்ரேலை ஆதரிக்கிறீங்க, எல்லாரும் ஒன்று கூட்டிட்டீங்களாடான்னு கேட்டு ஒருத்தன் போட்டு வச்சுட்டேன். சரி, நான் என்ன கேட்குறேன், பாப்பான்னு சொன்னோன்னு உனக்கு கோவம் வந்துச்சுல, பாப்பான்னு சொன்னோன்னு உனக்கு கோவம் வந்துருச்சு, ரைட் இருக்கட்டும். நீ எங்கே படித்த? நான் அவள் என்னைய 2 நாளாக ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கலாம். நான் ஒரு ஆய்வு பண்ணேன், நான் எடுத்தேன், இன்றைக்கி தான் எடுத்து போட்டேன். பார்க்கலையா உங்களுக்கு? பார்த்துட்டு இல்லை? சிஎஸ்ஐ பள்ளிக்கூடத்தில் தான் பையன் உள்ள படிச்சிருக்கு. சிஎஸ்ஐ பள்ளிக்கூடத்தில், கிறிஸ்டின் பள்ளிக்கூடத்தில் தான் ஹையர் செகண்டரி ஸ்கூலே படித்தது கோயம்புத்தூரில். உடனே எதுக்கு உள்ளே விடலை? அதை விட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்ரு இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன்.
அந்த நம்ம ராமகோபால ஐயர் இருக்கார்ல திருப்பூரில் ராமகோபால ஐயர் இந்து மக்கள் கட்சி தொடங்குறார். அவர் தொடங்கி அவர் ஊரெல்லாம் போய் ஐயர் பிரச்சாரம் பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அதில் வந்து இவர் வந்து இது பஞ்சத்துக்கு சங்கி தானே, இது ஈர்க்கப்படுது. அதில் இதில் ராமகோபால ஐயர்கிட்ட ஈர்க்கிறதுல என்ன இருக்குது, இது ஈர்க்குது. போயிட்டார். போய் சேர்ந்ததுக்கு பின்னாடி கோபால ஐயருக்கு வந்து அவர் ஐயர். அப்போ இது வந்து கொஞ்சம் பிஞ்சில் வெந்ததாக தெரியுது. யாருக்கு? ஐயருக்கு. அப்போ அட்டன் பண்ணுறேன், போய் உள்ளே போய் அட்டன் பண்ண போகும்போது அபிஷ்டு வெளியே போ அப்படின்ட்டு அந்த ஆள். அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, அபிஷ்டு வெளியே போ அப்படின்னு சொன்னால் சாதியை சொல்லிட்டாங்க. நீங்கள் அர்ஜுன் சம்பத்தை சாதி என்னெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, அது போய் உள்ள நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்கார போய் அப்படின்னு வச்சுக்கோங்க. இவன் அபிஷ்டுன்ட்டான், வெளியே வந்துட்டான், கோவம் வந்துடுச்சு. நானும் இந்த இருந்து வளர்ந்த இந்த கட்சியில் ஒன்று யார் வளர்க்க சொன்னான்னு ஐயர் திரும்ப கேட்டிருக்கேன். ஒன்று நான் இருந்து வளர்த்த கட்சியில் ஒன்று யார் வளர்க்க சொன்னா, நான் சொன்னேன்னா நீனா கூட சுற்றிக்கிட்டு இருந்துட்டு உடனே ஐயர்கிட்ட கோவிச்சுக்கிட்டு போய் ஆரம்பித்த கட்சிக்கு பேர் தான் இந்து மக்கள் கட்சி. அப்போ உனக்கு கோபம் எங்கே வரணும்? ஐயர் மேலையில் வந்திருக்கணும், மதிவதனி மேலே எதுக்கு வருது? மதிவதனி அப்போ கரெக்டாக தானே பேசியிருக்காங்க. சொன்ன உடனே அதுக்கு பின்னாடி ஆரம்பிச்சுட்டு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அப்படி அப்புறம் தான் என்ன செய்கிறது, அவர் வந்து நானும் ரவுடி தான், என்னையும் வண்டியில் ஏற்றிக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பவனி இப்படி வந்துக்கிட்டு இருக்காங்க.